தனது முதல் சோபான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெற்றி விழாவை கோலாகலமாக கொண்டாடியது சோபான் என்பது கல்வி மற்றும் பிரத்யேக திறன்களால் சிறந்த சாதனைகளை நிகழ்த்திய மாணவர்களை கௌரவிக்கும் ஆண்டு விழா ஆகும் இதில் ஆயிரத்து நூற்று முப்பத்தேழு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர் பெற்றோர்கள் தங்களது திறமையான மகன்கள் மற்றும் மகள்கள் ஐடிடோட் நீட் மற்றும் ஒலிம்பியாட்களில் தகுதி பெற வேண்டும் என்ற கனவோடு மாபெரும் கொண்டாட்டங்களைக் கண்டு மகிழ்ந்தனர் இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக சிவகுமார் ஐபிஎஸ் ஐடோல் விங்சேடி சென்னை நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மாணவர்களை பாராட்டினார் மற்றும் அவர்களின் சாதனைகளை மேலும் உயர்த்த தன்னுடைய அறிவுரைகளை பகிர்ந்து கொண்டார் சூரிய கலா குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை துணை இயக்குநர் தன் அறிவு மற்றும் அனுபவத்தால் மாணவர்களையும் பெற்றோரையும் ஊக்குவித்தார் பேராசிரியர் ரத்தினவேல் வேலம்மாள் மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் மாணவர்களை பாராட்டி அவர்களின் கனவுகளை அடைய தன்னுடைய அனுபவங்களை இரு சில முக்கிய அறிவுரைகளை பகிர்ந்து கொண்டார் தினேஷ் ஜி ஜெயபிரியா குழும இயக்குனர் நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டார் மதுரை டைரி செய்திகளுக்காக எஸ் ஜாகிர் வணக்கம் இன்னைக்கு ஆண்டு ஆலனுடைய டே சோபான் இன்னைக்கு கொண்டாடப்பட்டு வருது அதுல எங்களுடைய மாணவர்கள் கோயம்புத்தூர்ல இருந்து கோயம்புத்தூர்ல இருந்துல இருந்து டாப் காலேஜஸான ஐஐடி ப்ளஸ் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்க்கு லாஸ்ட் இயர் இருபத்தி எட்டு பேர் நாங்கள் நடத்திருக்கோம் அதில் இன்னைக்கு எங்களால் எட்டு பேர் கொண்டு வரக்கூடாது அவங்களுக்கான ஃபெலிசிட்டேஷன் நடந்திருக்கு இன்றைக்கி அண்ட் ஐபிஎஸ் சிவக்குமார் சார் வந்து இப்போ எங்களோட ஸ்டூடெண்ட் ஃபெலிசிட்டேட் பண்ணியிருக்காங்க இது ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் மதுரையோட மக்கள் இந்த ஒரு விழாவை நடத்துறதுனால இந்த வருஷம் மதுரையிலிருந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸை கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ் கனுக்க முடியுமோ அது ஒரு பெரிய மோட்டிவேஷனல் ஃபேக்டர் வரும் ப்ளஸ் இன்ஜினியரிங் காலேஜஸ் டாப் பிரசிடின்ஸ் இன்ஜினியரிங் காலேஜஸ்ஸாக இருக்கிற ஐஐடி கணக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனல் ஃபேக்டர் ஆகும் இவங்களை மட்டும் இல்லாமல் மதுரையில் இருக்கிற இருபது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் ஃபெலிசிடேட் பண்ணுறோம் நூற்றி முப்பது ஸ்டூடண்ட் ஃபெலிசிடேட் டோட்டலாக நூற்றி முப்பது ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க இருபது இருக்குது இருந்து கவர்மெண்ட்

नूत्र मुझे तमिलनाडु मधु तमिलना टापर एवप्स स्टूडेंट्स नम मै सैट्रोल स्टूडेंट्स अंडर दीडरशिप श्रीवासम से पड़े और अकेडमी फिल्म है इन स्टूडेंट इन तरह अभी पाते अचानक इन टीम टीम पिता ना वर आज मूर्त सतोष तमिलनाडु तमिलना എന്ന് അവ ലീഡർഷിപ്പാ എല്ലാ തമിഴ്നാട് സെൻട്രൽസ് പർഫാം പണേ കോയമ്പത്തൂർ സേലം ചെന്നൈ മധുര അടുത്ത വർഷം ഇവർക്ക് പുതു ന്യൂസ് കൊടുക്കുവേ അത് എന്നാൽ താഞ്ചോൺ അൻ്റ് ത്രീച്ചി ഇവ ആപ്രേറ്റ് പണി ഇന സോ ഇന്ന് എല്ലാ ടീം ഇങ്ങനെ നാദല്ല മോഹൻ കൃഷ്ണ എന്നോട് മധുര ഹഡ് കോയമ്പത്തൂർ ഹഡ് അലോങ് സൈഡ് എന്നോട് മത് ഇത് സെൻട്രൽ ഹറ്റാ എന്ന് നാ ഇൻ அவங்க லீடர்ஷிப் லோக எல்லா டீம் ஒர்க் பண்ணுவாங்க ஃபோர் கேம்பஸ் அண்ட் பே மது கோயம்புத்தூரில் இருக்க ஒரே ஒரு கேம்பஸ் அனுப்பி மதுரையில் ரெண்டு டைம் ரெண்டு லீடர்ஸ் உங்களும் இன்றைக்கி ப்ரோக்ராமில் எல்லாம் மாவட்டம் இன்றைக்கு மதுரை சேர்ந்த மக்கள் விருதுநகர் சேர்ந்த மக்கள் தங்க மதுரை மற்றும் விருதுநகர் பள்ளிகளிலிருந்து வேறு விதமான அவ்வளோ தான் மாணவர்கள் எங்களுடைய மதுரை மாவட்டத்தில் இருந்தும் விருதுநகர் மாவட்டத்தில் நாங்கள் மதுரையில் இருக்கிற அனைத்து ஸ்கூல்ல இருக்கிற மக்களையும் மாணவ மாணவர்களையும் அடுத்த வருடம் அடுத்த வருடம் கண்டிப்பாக அழைத்து இந்த வருடமும் பல எல்லா அழைத்து கொடுத்துருக்கோம் எக்ஸாம் நடக்கிறதுனால பல ஸ்கூல்ஸ்ல இருந்து வர முடியல அடுத்த வருஷமும் இதே மாதிரி மதுரையில் இருக்கிற முப்பத்தைந்து நாற்பது சிபிஎஸ்சி பள்ளிகள் மற்றும் ஸ்டேட் போர்ட் பள்ளிகளையும் அழைத்துவிடுவோம் மதுரையில் விழா நடக்கிறது இதுவே முதல் முறை போன தான் மதுரையில் வேலன்ஸ் சென்டர் லான்ச் பண்ணோம் ஒன் இயர் அகாடமிக்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அதற்கான ஆண்டுகளாக தான் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸையும் சிஓஓ கிட்ட ப்ராப்பர் பெர்மிஷன் வாங்கணும் அடுத்த வருஷம் நாங்கள் ஸ்கூல்ஸையும் சிஓ கிட்ட ப்ராப்பராக பெர்மிஷன் வாங்கிட்டு இதில் கவர்மெண்ட் கூட சேர்ந்து நாங்கள் பல ப்ரோக்ராம்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம் கவர்மெண்ட் ஸ்கூல் டாப்பர்ஸும் சேர்ந்து கவர்மெண்ட் இருக்கிற டீச்சர்ஸையும் பண்ணிட்டு தான் இருக்கோம் அடுத்த வருஷம் சிஇஓ கிட்ட ப்ராப்பராக பெர்மிஷன் வாங்கிட்டு கவர்மெண்ட் கூட வருஷம்

கொண்டு நீங்க கேட்டதுக்கு எங்களோட ஸ்டூடண்ட்ஸ் யார் ஜாயின் பண்ணிருக்கங்களோ அவங்களுக்கான जेई நீட் கோச்சிங் and ஒலிம்பியாட் கோச்சிங் ஸ்கூல் மதுரையில பண்ணி அவங்களுக்கு போய் டீச் பண்ணி புரோகிராம்